தமிழ்நாட்டில் மாசடைந்த ஆறுகள் தொடர்பாக தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை கூறிய தகவல் முற்றிலும் பொய்யானது என தமிழ்நாடு அரசின் உண்மை சரிபார்ப்பு குழு தெரிவித்துள்ளது. இந்திய அளவில் முதன்மையாக மாசடைந்த 4 ஆறுகளும் தமிழ்நாட்டில்தான் இருக்கிறது என அண்ணாமலை கூறியிருந்தார். இதுகுறித்து அறிக்கையை வெளியிட்டுள்ள தமிழ்நாடு அரசின் உண்மை சரிபார்ப்பு குழு, மத்திய மாசு கட்டுப்பாட்டு வாரியம் வெளியிட்ட இந்தியாவில் மாசடைந்த 311 ஆறுகளின் பட்டியலில் முதன்மையாக மாசடைந்த ஆறுகளின் எண்ணிக்கை 46 என்றும், குஜராத், உத்தரப்பிரதேசத்தில் தலா 6 ஆறுகளும், இமாச்சல், தமிழ்நாடு, மகாராஷ்டிராவில் தலா 4 ஆறுகளும் அதில் இடம்பெற்றுள்ளதாக குறிப்பிட்டுள்ளது. 2026ஆம் ஆண்டில் கோட்டையில் தேசிய கொடி ஏற்ற தமிழக மக்கள் வாய்ப்பளிப்பார்கள் என பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். 78வது சுதந்திர தினத்தை முன்னிட்டு சென்னை தீநகரில் உள்ள பாஜக தலைமை அலுவலகத்தில் தமிழக பாஜக மேலிட பொறுப்பாளர் அரவிந்த் மேனன் கொடியேற்றினார். இந்நிகழ்வில் ஏராளமான பாஜக தலைவர்கள் கலந்து கொண்டார்கள். இதைத் தொடர்ந்து விழாவில் பேசிய அண்ணாமலை, வரும் 2026ஆம் ஆண்டு தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைக்க நாம் எல்லோரும் ஒன்றிணைய வேண்டும் எனவும், கோட்டையில் தேசிய கொடியேற்ற தமிழக மக்கள் வாய்ப்பளிப்பார்கள் எனவும் கூறினார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.